குறிப்பிடும் பொழுது, ஒரு மனிதன் பசித்திருப்பதினால் அவன் இறைவனுக்கு எந்த விதமான நன்மையும் அவனுக்கு கிடைக்கப் போவதில்லை என்பதை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள். ஆக நல்லவர்களே, இப்படி ஒவ்வொரு சட்டத்திட்டங்களிலும் கூட இஸ்லாமியம் பல தத்துவங்களை வைத்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து நல்லவர்களே, இன்று உலகத்தில் எங்கு பார்த்தாலும் நடக்கக்கூடிய கொலை, கொள்ளை, திருட்டு போன்ற இந்த காரணங்களுக்கு முக்கிய காரணமே பொருளாதாரமாகும். பொருளாதாரத்தை பெற்றவர்கள் அவர்கள் தாண்டோடித்தனமாக வாழும் பொழுது அதை பெறாதவர்கள் அவர்களை தட்டி வாங்கக்கூடிய, சில நேரங்களில் கொள்ளை அடிக்கக்கூடிய, கொலை செய்து அவர்களுடைய காதுகளை பிடுங்கக்கூடிய நிலையை அவர்கள் உச்சக்கட்டத்தை அடைகிறார்கள். சிலர்கள் திருடவும் ஆரம்பிக்கின்றார்கள். நல்லவர்களே, இந்த நிலையை islam கண்டிக்கக்கூடிய வகையிலே தான் அழகாக கூறுகிறது. நீ பணக்காரனாக இருக்கிறாயா, உனக்கு வசதி இருக்கிறதா, நீ பொருளாதாரத்தை பெற்றிருக்கிறாயா, அந்த பொருளாதாரத்திலிருந்து ஒரு சதவிகிதத்தை, அதாவது நூற்றிற்கு இரண்டரை சதவீதத்தை நீ ஒதுக்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏழைக்கு கொடுத்து விடு என்று சொல்கிறது. நல்லவர்கள், இதனால் என்ன பிரயோஜனம் ஏற்படுகிறது? உலகம் அமைதி நிலவுகிறது. உலகத்தில் கொலை கொள்ளை என்பதற்கு வழியே இல்லை, அதற்கு பேச்சே இல்லை. நல்லவர்களே, இது மட்டும் இல்லாமல் எத்தனையோ பிரயோஜனங்கள். அவன் நாம் கொடுக்கக்கூடிய அந்த ஏழை, அந்த ஏழையாக இருக்கக்கூடியவன் நமக்காக பிரார்த்திக்கின்றான். நமக்கு மீண்டும் மீண்டும் நம்முடைய பொருள் வளர்ச்சி ஏற்படுகிறது. இதை அனுபவித்தவர்கள் எத்தனை பேர்கள், நாம் எத்தனை பேர்களை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். ஆக நல்லவர்களே, இந்த இஸ்லாமியம் இதற்கு தான் ஜக்காத் என்று சொல்லக்கூடிய ஏழை வரியை பணக்காரர்கள் மீது, செல்வந்தர்கள் மீது நிர்ணயித்தது. இது போன்ற நல்லவர்களே, உலகத்தில் வாழக்கூடிய பணக்காரர்கள், வசதி படைத்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தினத்திலே புனித மக்கமா நகரில் இருக்கக்கூடிய காபா என்று சொல்லக்கூடிய ஆலயத்தை தரிசனம் செய்யக்கூடிய ஒரு கட்டாய கடமையை ஏற்படுத்தியது. இதற்கு அரபியில ஹஜ் என்று கூட குறிப்பிடுவார்கள். நல்லவர்களே, இதனுடைய முக்கியத்துவம் என்ன? அங்கே கண்டு அங்கே சென்று கண்டவர்களுக்கு இதனுடைய குதூகலமான காட்சி தெரியும். நல்லவர்களே, உலகத்திலே பணக்காரனாக இருக்கலாம், அல்லது தன்னுடைய ஊரிலே பெரிய அரசனாக இருக்கலாம், அவன் பெரிய தலைவனாக இருக்கலாம். கருப்பனும் சரி வெள்ளையனும் சரி, எந்த எவ்வளவோ மொழி பேசுபவன் தான், எந்த எவ்வளவோ வகையான உணையை உணவை உட்கொள்பவன் இன்னும் ஊரில் இருக்கும் பொழுது வகை வகையான பல பலவிதமான உடைகளை உடுத்தி தன்னை அழகுபடுத்துபவன் குறிப்பிட்ட எல்லைக்கு வந்தவுடன் குறிப்பிட்ட இரண்டு ஆடைகளை மட்டுமே உடுத்த வேண்டும் என்று இஸ்லாமியம் அவனுக்கு வலியுறுத்துகிறது. குறிப்பிட்ட இரண்டு மேலாடை ஒன்றும் கீழாடை ஒன்றும் உடுத்தி அவன் தானும் ஒரு மனிதன் என்பதை புரிய வைப்பதற்காக இஸ்லாமியம் வழிவகுக்கிறது. அது மட்டுமல்ல, தான் தன்னுடைய வசதியின் காரணமாக ஐந்து மாடி ஹோட்டலிலே அமர்ந்து கொண்டு நான் ஹஜ்ஜுக்கு வந்து விட்டேன் என்று தன்னுடைய கடமை கழித்து விட்டேன் என்று சொன்னால் நிச்சயமாக அதை islam ஒப்புக்கொள்ளவே இல்லை. குறிப்பிட்ட தினத்திலே ஒரு சாதாரண மைதானத்திலே நீனும் ஒரு மனிதன், எல்லோரும் ஒரு மனிதர்களே, எல்லோரும் மனிதர்களே. இந்த மனித சமுதாயத்தினுடைய இறுதி முடிவு இந்த மரணத்தின் தருவாயிலே எந்த விதமான பிரயோஜனமும் கிடைக்காது என்பதை இந்த மனித சமுதாயத்திற்கு உணர வைக்கக்கூடிய வகையிலே தான் இஸ்லாமிய மனிதன் மனிதனாக புரிய வைக்க என்பதற்காக இந்த ஹஜ் என்று சொல்லக்கூடிய புனித யாத்திரையை கடமையாக்கிறது. ஆக நல்லவர்களே, இஸ்லாமியம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இஸ்லாத்தினுடைய கொள்கைகளும் கோட்பாடுகளும் இன்னும் அத்துணை காரியங்களுமே மனிதனை மனிதனாக புரிய வைக்க வேண்டும் என்பதற்காகவே செயல்படுகிறது. இன்னும் சுருக்கமாக நான் ஒன்றை குறிப்பிட ஆசைப்படுகின்றேன். காரணம் என்னவெனில், இன்றைய இஸ்லாமியம் நிர்பந்திக்கிறது என்று அரபியை பொறுத்த அரபியத்தை பொறுத்தவரை இஸ்லாமியத்தில் நிர்பந்திக்கப்படுகிறார்கள் என்று சில ரூமர்களை, சில வதந்திகளை நம்மால் காண முடிகிறது. நிச்சயமாக நல்லவர்களே, இஸ்லாமியத்தை பொறுத்தவற்றில் எந்த விதமான நிர்பந்தமும் இல்லை. எந்த அளவிற்கு என்று சொன்னால் இஸ்லாமியம் குறிப்பிடுகிறது, லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில் எந்த விதமான நிர்பந்தமும் இல்லை. காரணம், ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை கூட நிர்பந்திக்க முடியாது, ஒரு தம்பதிகள் தங்களுடைய குழந்தைகளோடு கூட நிர்பந்திக்க முடியாது என்பதை islam ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுடைய சொந்த உரிமையை வழங்கி வருகிறது. அவர்கள் தங்களுக்காக எதை ஏற்றுக்கொள்கிறார்களோ, அவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அதுவே போதுமானதாக இருக்கிறது. நல்லவர்களை, காரணம் என்னவெனில், நிர்பந்தித்து ஒருவரை இஸ்லாமாக்கி இஸ்லாத்தை இணைத்து எந்த விதமான பிரயோஜனத்தையும் islam பெற்று விடுவதில்லை. ஒருவர் இஸ்லாமியம் என்று சொல்லக்கூடிய நான் முன்னால் சொன்னது போல் இஸ்லாமியத்தை ஏற்றுக்கொண்டால் அவர் உலகத்தில் சாந்தி பெற்றவராக, மறுமையிலும் அதாவது மறுவாழ்க்கையிலும் சாந்தி பெற்றவர்களாக ஆக முடியும். நல்லவர்களே, இஸ்லாமியத்தை காப்பாற்றுவதற்காக ஒவ்வொருவரும் தன்னுடைய கைதிகளை வரிந்து கட்டிக்கொண்டு ரோட்டில் நின்று கம்புகளுடன் கத்திகளுடன் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொருவரும் தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொண்டார்களே ஆனால், அவர்கள் தங்களுடைய குடும்பத்தையும் தங்களையும் காப்பாற்றிக் கொண்டார்களே ஆனால் நிச்சயமாக அது போதும். காப்பாற்றிக் கொள்வது என்று சொன்னால் நரக நெருப்பிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொண்டால் அதுவே போதும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் நல்லவர்களே, ஒவ்வொரு மனிதனும் தன்னை காப்பாற்றிக் கொள்வதை தான் islam வழிவகுக்கிறதே தவிர இஸ்லாத்தை காப்பாற்றுவதற்கு அதை அதை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை போதுமானதாக இருக்கிறான், அவன் அதை அவனை காப்பாற்றிக் கொள்வான். ஆக நல்லவர்களே, இஸ்லாமியத்தை பாதுகாப்பதற்கு அவசியம் யாரும் இல்லை. இஸ்லாமியத்தை நிர்பந்தித்து யாரையும் இஸ்லாமாக்க வேண்டிய அவசியமும் இஸ்லாத்திற்கு இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இஸ்லாமியம், நாம் இஸ்லாமியத்தை தெரிந்து கொண்டு அதன்படி செயல்படுவதற்கு யார் முன்வருகிறார்களோ அவர்களை இஸ்லாமியம் வாழ்த்துகிறது, வரவேற்கிறது. மறுமையில் அவர்களை இம்மையில் மட்டுமில்லாமல் மறுமையிலும் மறுவாழ்க்கையிலும் அவர்களை நல்ல முறையிலே வாழச் செய்கிறது என்பதை நான் முன்கூறிய திருமறை வசனங்களும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறைகளும் அவர்களுடைய அருள்மொழிகளும் நம்மவர்களுக்கு எடுத்து வருகிறது. ஆக நல்லவர்களே, islam என்பது சாந்தி பெற்ற மார்க்கம், சமாதானம் பெற்ற மார்க்கம், சமாதானத்தை உண்டு பண்ணக்கூடிய மார்க்கமே தவிர இன்று சில நயவஞ்சகர்கள் சொல்வது போல அது மாற்று கருத்துகளுடன் பார்ப்பதல்ல. ஏனெனில் இஸ்லாமியம் இஸ்லாமியத்தினுடைய இன்னும் நல்லதொரு கருத்தை நாம் பார்ப்போமேயானால் தனது அருள்மறையா திருமறையில குறிப்பிடுகிறது, உலகத்தில் வாழ்பவர்கள் எத்தனையோ பேர்கள், எத்தனையோ மதத்தை சார்ந்தவர்கள் தங்கள் எதை எதையோ தங்களுடைய கடவுள்கள் என்று அவர்கள் தீட்டிக் கொள்ளலாம், அவர்கள் வணங்கிக் கொண்டிருக்கலாம். ஆனால் இஸ்லாமியம் குறிப்பிடுகிறது, நீங்கள் யாரையும் சென்று நீ ஏன் இதை வணங்குகிறாய் என்று அவர்களிடத்தில் அவர்கள் கோபப்படக்கூடிய அளவிற்கு, அவர்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய அளவிற்கு யாரையும் ஏசிவிட வேண்டாம், யாரிடத்திலும் கேட்டுவிட வேண்டாம் என்று இஸ்லாமியர்களுக்கு islam அவர்களுக்கு கட்டளையிடுகிறது. அதே நேரத்தில் இஸ்லாமியத்தை பற்றி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள், இஸ்லாத்தை தங்களுடைய மதமாக, மார்க்கமாக, வாழ்க்கை வழிமுறையாக ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் தங்களை சார்ந்தவர்களுக்கு குறிப்பிட கூற வேண்டும், அதை பற்றி விளக்க வேண்டும் என்பதையும் islam வலியுறுத்துகிறது. விளக்க வேண்டும் என்று சொன்னால் மற்றவர்களை தாழ்மைப்படுத்தி அவர்களை ஏசி புண்படுத்தி நம்மை உயர்படுத்தி என்பது அல்ல islam. islam சத்தியம் என்பதை என்ன என்பதை எடுத்துக் கூறுவதைதான் islam வலியுறுத்துகிறதே தவிர மற்றவர்களை புண்படுத்துவதற்கு islam வழிவகுக்கவே இல்லை. ஆகவே நல்லவர்களே, இங்கே கூடியிருக்கக்கூடிய அருமை சகோதரர்கள், இதை கேட்கக்கூடிய அருமை சகோதரர்கள் இஸ்லாமியர்களாக இருப்பார்களே ஆனால் நிச்சயமாக நமக்கு தெரிந்த முறையிலே, நாம் கேட்ட முறையிலே மற்றவர்களுக்கு இஸ்லாமியத்தினுடைய மாற்று கருத்துக்களை, இஸ்லாமியத்தை பற்றி தவறான கருத்துக்களை எண்ணியிருப்பவர்களுக்கு விளக்கம் தர வேண்டும். அத்துடன் இஸ்லாமியத்தை பற்றி தெரியாதவர்களுக்கும் நம்மால் தெரிந்த கருத்துக்களை அவர்களுக்கும் கூறி இஸ்லாமியத்தை விளங்க வைக்க வேண்டும். காரணம், மறுமையிலே எனக்கு islam என்ன என்று தெரியாதவர்கள் தெரியாது என்று நம்மை சார்ந்தவர்கள் நம்முடன் நம்முடைய பக்கத்திலே அருகில் இருப்பவர்கள் கூறிவிடக் கூடாது, நம்மையே காரணம் காட்டிவிடக் கூடாது என்பதை நாம் பயந்து கொள்ள வேண்டும். அத்துடன் islam islam அல்லா இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் தாங்கள் இதை தெரிந்து கொள்வதுடன், இதை கேட்பவர்கள் இஸ்லாமிய அல்லாதவர்கள் இதை கேட்பவர்கள் தாங்கள் இஸ்லாமியத்தை பற்றி தெரிந்து கொள்வதுடன் உங்களுக்கென்ற ஒரு நல்லதொரு முடிவை நல்ல முறையிலே சிந்தித்து எடுத்துக்கொண்டு இந்த உலகத்திலும் மறு உலகிலும் வெற்றியான பாதையிலே வாழ்வதற்கு முன்வர வேண்டும். அதற்காக நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
بسم الله الرحمن الرحيم. والمرسلات عرفا فالعاصفات عصفا والناشرات نشرا فالفارقات فرقا فالملقيات ذكرا عذرا أو نذرا إنما توعدون لواقع. فإذا النجوم طمست.